பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் ரெண்டு பெண் பிள்ளைங்க கிட்ட தவறுதலா நடந்துகிட்டாங்கன்னு சொல்லி போக்சோ ஆக்ட்ல பிடிபட்டிருக்காங்க. சரி, இந்த விஷயத்த வந்து நான் செய்தி, அதாவது இந்தியாவோட செய்தி சேனல் நியூஸ்ல நான் பார்க்கும்போது ரொம்ப அன்ப்ரொஃபஷனலா அந்த ஒரு காரியத்தை நீங்க டெலிவர் பண்றீங்க. மலேசியால தான் நாங்க செய்தி சொல்லுவோம், செய்தி கேட்டிருக்கோம். ஆனா இந்த மாதிரி அன்ப்ரொஃபஷனலா யாரும் மலேசியால வந்து செய்தி சொல்ல மாட்டாங்க. உங்களோட ஊர்ல அந்த ஒரு காரியத்தை வந்து சொல்லும் போது ரொம்ப அன்ப்ரொஃபஷனலா சொல்றீங்க. ஓகே, அது கொஞ்சம் மாத்திக்குங்க. ஏன்னா இங்கேயும் நாங்க தமிழவங்க இருக்கிறோம், இந்த மாதிரி நாங்க செய்தி சொல்ல மாட்டோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, அந்த பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் மேல போட்டிருக்கிற இந்த பழி வந்து 100% ஒரு பொய் பழின்னு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க வந்து அதை நம்பிக்கிறாங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது வந்து பொய் பழின்னு சொல்லி. ஏன்னு சொன்னாக்கா, இடையில இப்பதான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிவுற நிலைமை வந்த பிறகுதான் அவங்க மனைவி பக்கத்துல இருக்கிற ஒரு பொண்ணு வந்து எடுத்து வளர்த்த பிள்ளை வந்து இந்த ஒரு காரியத்தை வந்து சொல்லு.